வணக்கம். இன்றைய நம்ம நிகழ்ச்சியில் நாம் எதை பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலையில் அடிப்பிரதட்சணம். இந்த அடிப்பிரதட்சணம் அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்தது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அடிமேல அடி வச்சு நடக்கிறது, அதுக்கு பேர் அடிப்பிரதட்சணம் சொல்கிறது. ஒரு கிரிவல நாளில் திருவண்ணாமலையில் அடிப்பிரதட்சணம் போனால் அதுக்கு ஒரு சக்தி. அதே ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் அடிப்பிரதட்சணம் போனால் அதுக்கு ஒரு சக்தி. ஒரு செவ்வாய்க்கிழமையில் அடிப்பிரதட்சணம் போனால் அதுக்கு ஒரு சக்தி. இந்த அடிப்பிரதட்சணோட மகிமைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அடிமுடிக்கானா அண்ணாமலையார், அண்ணாமலையாருடைய சிறப்புகள் மகிமைகள் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம், அவ்வளோ இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமானது விஷ்ணு பெருமான் பிரம்மா இரண்டு பேருக்கும் போட்டி வருது. இதில் யாரு பெரியவர்கள் அப்படின்னு இந்த பஞ்சாயத்து கைலாயம் போகுது சிவபெருமான்ட்ட. அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய தலைமுடியை உச்சியை யார் பார்க்கிறார்களோ, என்னுடைய காலுடைய பாதத்தை யார் பார்க்கிறார்களோ அவர்களே பெரியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாருன்னா, தலைமுடியை பார்ப்பதற்காக அன்னப்பட்சியாக அவதாரம் எடுத்து பிரம்மா பறந்துக்கிறார். இவருடைய காலுடைய பாதம் பார்ப்பதற்காக விஷ்ணு பெருமான் வராக அவதாரம், பன்றி அவதாரம் எடுத்து பூமியை குடஞ்சு போயிட்டு இருக்கார். ஒரு குடஞ்சு போயிட்டே இருக்காரு, அவரால் பார்க்க முடியல. அதே போல பிரம்மா மேல பறந்து போயிட்டே இருக்காரு, அவராலையும் பார்க்க முடியல. அப்ப அங்க என்னன்னா ஒரு தாழம்பு தெரியுது. தாழம்புட்ட என்ன சொல்லிடுறாரு, நான் முடிய பார்த்தேன் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்துறாரு. கீழே உங்க தலைமுடியை நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி தாழம்புவும் பிரம்மாவும் போய் சொல்றாங்க. அதனாலதான் இன்னமும் சிவன் கோயிலில் தாழம்பு பூஜைக்கு பயன்படுத்துவதில்லை. உலகத்தின் முதல் சிவன் கோயிலாக இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கையில் அருள்பாலிக்கக்கூடிய மங்களநாதருக்கு மட்டும் அந்த தாழம்பு வச்சு படைக்கிற வழக்கம் உண்டு. ஏன்னா இந்த அடிமுடிக்கான அண்ணாமலையாருடைய நிகழ்வு நடப்பதற்கு முன்னாடி தோன்றிய கோயில் அது. இப்ப நாம வரலாறுக்கு வருவோம். இப்ப இந்த அடிமுடிக்கான அண்ணாமலையாராக மலை உருவாக காட்சி கொடுத்து நின்ற இடம்தான் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு இடத்துலையும் சித்த புருஷர்கள் வாழ்க்கையில் பல்வேறு கஷ்ட நஷ்டங்களோடு வாழ்ந்து இறைவனுடைய அடியை, இறைவனுடைய சரணாகதி அடைந்தவர்கள், இறைவனுடைய பாத கமலத்தில் சென்று சேர்ந்தவர்கள், கடனால் பிரச்சனையை சந்திச்சவங்க, குடும்பத்தில் மனைவியால் பிரச்சனை சந்திச்சவங்க, பிள்ளைகளால் பிரச்சனை சந்திச்சவங்க, அனாதையாக்கப்பட்டவர்கள், பிரச்சனை ஃபேஸ் பண்ண முடியாம போய் இறைவன்கிட்ட புலம்பி இறைவனுடைய சரணாகதி அடைந்தவர்கள், ஞானி ஆகணும், மகான் ஆகணும், சித்தர் ஆகணும்னு தோன்றியவர்கள், இப்படி அனைவரும் அருணாச்சலேஸ்வருடைய பாத கமலங்களில் சரணாகதி அடைவதற்காக செல்லக்கூடிய இடம்தான் திருவண்ணாமலை. அந்த இடத்துல ஒவ்வொரு மண்ணுமே அருணாச்சலேஸ்வரர். அங்க இருக்கிற தரைகள் எல்லாமே லிங்கமாக காட்சி கொடுக்கிறதா தான் சிவபக்தர்கள் நினைக்கிறார்கள். அதுதான் உண்மையும் கூட. அப்ப அந்த அண்ணாமலையார் கோயில்ல திங்கள் கிழமையில அடிப்பிரதட்சணம் மேற்கொண்டால் சந்திர தோஷம் விலகி தாயாருடைய உடல்நிலை சரி செய்யப்படும். புணர்ப்பு தோஷம் உள்ளவர்களுக்கு அந்த தோஷமானது நீங்கும். சந்திரனால் பாதிக்கப்பட்டவர்கள், தாயார் நீச்சம், அம்மா இறந்து போயிட்டாங்க, அந்த நீச்சம் சரி செய்யப்படும். விருச்சிகராசிக்காரர்கள் திங்கட்கிழமை அடிப்பிரதட்சணம் செய்து வணங்கி கொள்ளும் போது, இந்த அடிப்பிரதட்சணத்துல எங்கடா போய் வணங்கணும் அப்படின்னா அடிமேல் அடி வைத்து ஒன்று ஒன்றா போகணும். திங்கட்கிழமை போனா சந்திர தோஷமானது நீங்கும். ஒன்று ஒன்றா போய் எங்க போகணும் அப்படின்னா அடி அண்ணாமலையார்ட்ட போகணும். அப்ப மெயின் அண்ணாமலையார் கோயில்ல இருந்து ஒரு கட்டி சூடம் வச்சு கும்பிட்டுட்டு அடி மேல் அடி வச்சு நடந்து அடி அண்ணாமலையார் கோயில்ல போய் உங்கள் பிரார்த்தனையை நிறைவு செய்து கொள்ளும் போது, அதுக்கப்புறம் நீங்க கேஷுவலாக நடக்கலாம். நிறைவு செய்யும் போது சந்திர தோஷமானது நீங்கும், தாயாரோட உடல்நிலை சரி செய்யப்படும். மிகப்பெரிய நோயால் தாய் பாதிக்கப்பட்டால் அதை காப்பாற்றும் திறன் பெற்றது இந்த அடிப்பிரதட்சணம் திங்கட்கிழமையில. விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திரன் நீச்சமான ராசி, அவர்கள் திங்கட்கிழமை அடிப்பிரதட்சணம் செய்தால் அவர்கள் வாழ்க்கை யோகம் பெறும். இது திங்கட்கிழமை. செவ்வாய்க்கிழமை அடிப்பிரதட்சணம் செய்றீங்க அப்படின்னா செவ்வாய் தோஷம் நீங்கும், சகோதர வழி சண்டை தீரும், உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். காவல் அதிகாரி, காவல்துறையில வேலை, இதற்கெல்லாம் செவ்வாய்க்கிழமையில நீங்க மெயின் அண்ணாமலையார் கோயிலிருந்து அடிப்பிரதட்சணை செஞ்சுக்கிட்டே வந்து அடி அண்ணாமலையார் கோயிலில் அர்ச்சனை செய்யும் போது, அந்த அடிப்பிரதட்சணை நிறைவு செய்யும் போது காவல் அதிகாரி, காவல்துறையில் பணி நியமனம் நடக்கும். ரொம்ப வருஷமா காவல்துறை நான் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கேன், ஒரு இன்ஸ்பெக்டர் ஆகணும், ஒரு எஸ்ஐ ஆகணும், ஒரு டிஎஸ்பி ஆகணும், ஒரு எஸ்பி ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில அடிப்பிரதட்சணை செய்யுங்க, கண்டிப்பாக அதற்கு உங்களுக்கு தகுதி கிடைக்கும், அந்த வேலையானது கிடைக்கும். நீங்க காவல்துறை அதிகாரியாக ஆக முடியும். அதே மாதிரி இரத்த அணுக்கள் குறைபாடு கொண்டவர்கள், அனிமிக்குன்னு சொல்லக்கூடிய இரத்த அணுக்கள் குறைபாடு கொண்டவர்கள், இரத்த சோகை, இரத்த அழுத்தம், இருதய நோய், அதுமாதிரி கத்தி குத்தி வாங்க, செவ்வாய் மாந்தி சேர்க்கை கத்தி குத்தி வாங்கி தான் செத்து போயிடுவான் அப்படின்ற ஜனன ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் செவ்வாய்க்கிழமையில அடி பிரதட்சணம் செய்ய வேண்டும். புதன்கிழமை அடி பிரதட்சணம். ஒரு படிப்பை நான் படித்தேன், பாதியிலே விட்டுட்டேன், அந்த படிப்பில் நிறைய அரியர் இருக்கு, அரியரை கம்ப்ளீட் பண்ண முடியல. இல்லை 2 அரியர் இருக்கு, கம்ப்ளீட் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் வாங்கி ஒரு வேலைக்கு போக முடியல. ஒரு இடத்த வாங்கினா அந்த இடத்துக்கான பத்திரப்பதிவு நடக்கல. ஒரு கவிஞரா நான் ஜெயிக்கணும், என்னோட கவிதையானது வெளிப்படணும், அது நடக்கல. ஒரு இசை கலைஞரா நான் ஜெயிக்கணும், அது நடக்கல. ஒரு புத்தகம் வெளியிடணும், அது நடக்கல. மாமன் வழி உறவு வலுக்கணும், அது நடக்கல. மாமா வீட்டுல பொண்ணு கட்டிக்கணும், அது நடக்கல. மாமனாரோட சொத்து கைக்கு வரணும், அது நடக்கல. இப்படியாக உள்ளவர்கள், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள். ஒரு குழந்தை புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கு, அந்த குழந்தையோட தாய் புதன்கிழமையில புதன் திசை நடப்பவர்கள் ஒரு புதன்கிழமையில காலையில, புதன்கிழமையில எப்பானாலும் அண்ணாமலையார் மெயின் கோயில்ல ஒரு கட்டி சூட வச்சுட்டு கும்பிட்டுட்டு அடி பிரதர்சனம் செய்து அடி அண்ணாமலையாருக்கு அர்ச்சனை செய்யும் போது இந்த தோஷங்கள் எல்லாம் விலகும். இது புதன்கிழமை அடி பிரதர்சனம். வியாழக்கிழமை அடி பிரதர்சனம். வியாழக்கிழமை குரு திசை நடப்பவர்கள், மேக்ஸ் பாடம் நல்லா வராத குழந்தைகள், அவருடைய பெற்றோர்கள் நடக்கலாம். அறிவாளியா என் குழந்தை இருக்கணும், என் குழந்தை என் மேல என்னைக்குமே பாசமா இருக்கணும், அதுக்கு வியாழக்கிழமை அடி பிரதர்சனம். பணம், நல்ல சொத்து இருக்கு, நிலம் இருக்கு, இடம் இருக்கு, வீடு இருக்கு, ஆனா எப்ப பாரு புழங்கும் பணம் என் கையில வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள். நகை நிறைய வச்சிருக்கேன், 100 பவுன் வச்சிருக்கேன், 200 பவுன் வச்சிருக்கேன், ஆனா வாங்கின உடனே அடகு கடைக்கு போயிடுது, பேங்குக்கு போயிடுது, அதை நான் போட்டு பார்த்து சந்தோஷப்பட முடியவில்லை. ஒரு நல்லது கெட்டதுக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னால் போட்டு போக முடியல, இவ்வளவு நகை இருந்தும் சொத்து இருந்தும் அதை நான் அனுபவிக்க முடியல என்று நினைக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், நகை தோஷம் விலகுவதற்கு வியாழக்கிழமை அடிப்பிரதட்சணம் செய்யணும். அதிகாலையிலிருந்து செய்யலாம், எப்போனாலும் செய்யலாம், வியாழக்கிழமையில இரவுல செய்யலாம். அதே போல பிள்ளைகள் என் மேல பாசமாவே இல்லை, நான் சொல்றது என் பையன் கேட்கவே மாட்டேங்கிறா, என் பொண்ணு லவ் பண்ணி என்னை விட்டு ஓடி போகலாம் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வியாழக்கிழமையில அடிப்பிரதட்சணம் செய்யணும். குரு மாந்தி சேர்க்கை கொண்டு எதை சொன்னாலும் பொய் தான் சொல்றான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வியாழக்கிழமையில அடிப்பிரதட்சணம் செய்யணும். வியாழக்கிழமை அதிகாலையில இல்லை எப்போ வேணாலும் செய்யலாம், ஆனால் வியாழக்கிழமையில செய்யணும். மெயின் கோயிலில் ஒரு கட்டி சூடம் வச்சுட்டு அடிப்பிரதட்சணம் செஞ்சு கடைசியில் அடி அண்ணாமலையாருக்கு அர்ச்சனை செய்யணும். இது வியாழக்கிழமை அடிப்பிரதட்சணம். வெள்ளிக்கிழமை சுக்கிர தோஷம் கொண்டவர்கள், கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழாதவர்கள், திருமணம் நடைபெறாதவர்கள், திருமணம் நடைபெற்று டைவர்ஸ் ஆகிற நிலைமையில உள்ளவங்க, தாம்பத்திய குறைபாடு கொண்டவர்கள், எப்ப பாரு படுக்கையில சண்டை வந்துடும் சொல்றவங்க, வண்டி வாகனம் கார் வாங்கணும், வந்து டூ வீலர் வாங்கணும் ஆசைப்படக்கூடியவர்கள், அப்படி வாங்கினா அது நிலைக்க மாட்டேங்குது, டியூ கூட கட்ட முடியல, வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க, எப்ப பாரு வாகன தோஷம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள். அது மாதிரி ஒரு நல்ல வீடு இருக்கு, ஆனால் அதில் என்னால் வாழ முடியல, சுகபோகமாக என்னால் இருக்க முடியல என்று சொல்லக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமையில கிரிவலம் நடந்து மெயின் கோயிலில் அண்ணாமலையோட கோபுரத்துக்கிட்ட ஒரு கட்டி சூடம் வச்சுட்டு அடிப்பிரதட்சணை செய்கிறீங்க. நேர் அண்ணாமலையில் அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கு அர்ச்சனை செய்து விட்டு அடி அண்ணாமலையார் கோயிலில் அர்ச்சனை செய்து முடிக்க வேண்டும். சுக்கிரதோஷம் உள்ளவங்க மட்டும் நேர் அண்ணாமலையார் கோயிலையும் அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி செய்து கடைசியாக அடி அண்ணாமலையார் கோயில் அர்ச்சனை பண்ணிட்டு உங்க அடிப்பிரதட்சணத்தை நிறைவு செய்யும் போது சுக்கிர தோஷமானது விலகி திருமணம் கைகூடும், தம்பதிகள் ஒற்றுமையாக வாழ்வார்கள், வாகன யோகம் கிடைக்கும். சனிக்கிழமையில அடிப்பிரதட்சணம் செய்யற, சனிக்கிழமை காலையில் இல்லை சனிக்கிழமை எப்போ வேணாலும் ஆரம்பி. சனிக்கிழமை சனி திசை நடப்பவர்கள், ஏழரை சனி நடப்புறவங்க, அஷ்டமத்து சனி, கண்ட சனி, பாக்கிய சனி, விரய சனி, அர்த்தாஸ்ம சனி என்று சனி தோஷம் கொண்டவர்கள், நிரந்தர வேலை கிடைக்கல, நிரந்தர வருமானம் இல்லை, வேலைக்கு போய் முறையா சாப்பிட முடியல, வறுமை, பட்டினி, பணம் இருந்து சாப்பிட முடியாம வேலை வாய்ப்புல அலக்கழிப்பா இருக்கக்கூடியவர்கள், கால் ஊனமானவர்கள், கால் ரொம்ப ஊனல கொஞ்சம் இருக்கு, அப்படியே வச்சு நடக்க முடியல நடக்கலாம். இல்லை எங்க வீட்டுக்காரர் கால் அடிபட்டு போச்சு, மனைவி நடக்கலாம். என் பையனுக்கு கை கால் அடிபட்டு போச்சு, பெற்றோர் நடக்கலாம். இப்படி அடிப்பிரதட்சணம் செய்தால் சனி தோஷம் விலகும். அதுல என்ன ஒரு ரூல்னா, சனிக்கிழமை அடிப்பிரதட்சணம் செஞ்சு நேரா எங்க போகணும்? அடியண்ணாமலையார் கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு கடைசியா ஈசானிய லிங்கம், ஈசானிய லிங்கத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் எதிரில் இருக்கும், அவர்கிட்ட போய் தான் அந்த அடிப்பிரதட்சணத்தை முடிக்கணும்.
இது சனி தோஷம் விலகுவதற்கான அடிப்பிரதோஷம். ஞாயிற்றுக்கிழமை அடிப்பிரதோஷம். சூரிய தோஷம் விலகணும், எப்ப பாரு எனக்கு தீயால விபத்து வருது, சூரிய திசை நடப்பவர்கள், தந்தையால் லாபம் இல்லாதவர்கள், ஐப்பசியில் பிறந்தவர்கள், சித்திரையில் பிறந்தவர்கள், துலாம் ராசிக்காரர்கள், கனவு தொல்லை கொண்டவர்கள், அதிகார பதவிக்கு ஆசைப்படக்கூடியவர்கள், IAS எழுதணும், பெரிய அரசியல்வாதி ஆயிடணும், சைரன் வச்ச கார்ல போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில அடிப்பிரதட்சணம் செய்து அக்னிலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அடி அண்ணாமலையார் கோயிலில் அர்ச்சனை செய்து அடிப்பிரதட்சணத்தை நிறைவு செய்தால் அவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும், சூரிய தோஷமானது விலகும். இப்படியாக அடிமேல் அடி வைத்து அடிப்பிரதட்சணம் செய்யும் போது ஒவ்வொரு அடியிலையும் லிங்கமாக சிவபெருமான் உங்கள் பாதங்களை, உங்கள் பாவங்களை, உங்கள் பாதங்களை தொட்டு உங்கள் பாவங்களை போக்குவார். இப்படி நடக்கிறீங்கன்னா லிங்கமா யார் இருக்கா? கீழே பகவான் இருக்கார். ஒரு அடியில் ஒரு வாட்டி தொடுறீங்க, தொடும்போது அவர் என்ன பண்றாரு? உங்கள் பாதங்களை தொட்டு பாவங்களை நீக்குகிறார். அப்படி நீக்கி ஒவ்வொன்னா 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 பாவங்களை நீக்கி உங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்கி விடுவார். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது இந்த அடி பிரதட்சணம். திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோயிலில் அடி பிரதட்சண அர்ச்சனை செஞ்சு பாருங்க, வாழ்க்கை வளமாகும். நன்றி.